வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. தமிழக வெற்றி கழக கட்சி கொடியை வித் சாங்கோட thalapathy Vijay அறிமுகப்படுத்திட்டாரு. 2026 கண்டிப்பாக ஆட்சி நம்மளுது தான் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் அதீத நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நினைக்கிற மாதிரி அது என்ன அவ்வளோ ஈஸியா? இப்போ ஆட்சியில் இருக்கிற திமுகவையோ அல்லது அவங்களுக்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் கூடுதலான ஓட்டு வங்கி வச்சிருக்கக்கூடிய அதிமுகவையோ ஜெயிக்க முடியுமா? நாம் தமிழர், பிஜேபின்னு பல வருஷமாக களத்தில் இருந்தும் இப்போ தான் ஓரளவுக்கு அவங்களுக்கான அங்கீகாரமே கிடச்சிருக்கு. இவங்க எல்லாரையும் தாண்டி விஜய் ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்கா? அதுக்கு அவர் என்னெல்லாம் செய்யணும்? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுடைய வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். 1967க்கு முன்னாடி வர காங்கிரஸோடைய கைகள் தான் இந்தியா முழுக்க ஓங்கி இருந்துச்சு. தமிழ்நாட்டிலையும் அப்படித்தான். இப்போ வரைக்கும் கூட பல மாநிலங்களில் அந்த மாநிலம் சார்ந்த கட்சிகள் ஒன்று ஜெயிக்கும், அப்படி இல்லைன்னா காங்கிரஸ் ஜெயிக்கும். ரெண்டும் இல்லைன்னா பெரும்பாலும் எதிர்கட்சியானாலும் காங்கிரஸ் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் 1967 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஆட்சியில் இருப்பதும் திராவிட கட்சி தான், எதிர்கட்சியாக இருக்கிறதும் திராவிட கட்சி தான். காங்கிரஸும் பிஜேபியும் இந்தியாவோடைய மிகப்பெரிய தேசிய கட்சிகள். ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் செலுத்தக்கூடிய ஆதிக்கம் அளவுக்கு அவங்களால செலுத்த முடியலை. அந்த அளவுக்கு திராவிட கட்சிகள் என்னதான் பண்ணுச்சு? 1949 உருவானது திராவிட முன்னேற்ற கழக கட்சி. 1967 தான் அவங்க முத முதலாக ஆட்சியை பிடிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் சுமார் 18 வருஷம் மக்களுக்காக பல போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஹிந்தி திணிப்பு போராட்டம். இந்த போராட்டம் அவங்க 1967 ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்குமே ரொம்ப தீவிரமாக போய்கிட்டு இருந்த ஒரு போராட்டம். இதை தாண்டியும் கூட சில முக்கியமான விஷயங்களை அவங்க பண்ணாங்க. அதில் ஒன்று, Tamil மொழியை வளர்க்குறதுக்கான பல போராட்டங்களை அவங்க தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வந்தாங்க. தமிழக மக்களை முன்னிறுத்தி காட்டணுன்றதுக்காக திராவிட நாடுன்னு ஒரு தனி நாடு கோரிக்கையை அப்போவே முன் வச்சாங்க. இப்படி Tamil மொழிக்காகவும் Tamil மக்களுக்காகவும் தொடர்ந்து பல போராட்டங்களை அறிவிச்சுக்கிட்டே இருந்தது. உணர்ச்சி பூர்வமாக மக்களை திராவிட கழகத்தோட இணைய வச்சது. இதுக்கு அடுத்தபடியாக குலக்கல்வி, குலத்தொழிலின் ஓங்கி இருந்த அந்த காலகட்டத்தில் அரசாங்க வேலை, பள்ளி, கல்லூரின்னு எல்லா இடத்துலையும் எல்லா தரப்பு மக்களும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இடஒதுக்கீடு கோரிக்கையை முன் வச்சு பயங்கரமாக போராடினாங்க. சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக பல போராட்டங்களை திமுக முன்னெடுத்து நடத்துச்சு. இதையெல்லாம் தாண்டி 1965 நடந்த மாபெரும் ஹிந்தி போராட்டம் திமுகவோட மிகப்பெரிய போராட்டமாக இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்படுது. ஹிந்தி திணிப்பு போராட்டம்னாலே டக்குன்னு ஞாபகம் வர்றதும் திமுக தான். அந்த அளவுக்கு அவங்களுடைய பங்களிப்பு அதில் கை ஓங்கி இருந்துச்சு. 1965 நடந்த இந்த போராட்டம் தான் 1967 திமுக ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முக்கிய காரணமாகவும் பார்க்கப்படுது. இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா திமுக எடுத்த போராட்டம் எல்லாமே மொழி ரீதியாக மக்களுடைய உணர்ச்சியை தூண்டுற விதமாக, அவங்களோட அடையாளத்தை தூக்கி பிடிக்கிற விதமாக இருந்திருக்கும். சரி, அப்போ சினிமாவிலேருந்து வந்தால் அரசியலை ஜெயிக்கவே முடியாதா? மக்களுக்கான போராட்டம் மூலமாக மட்டும்தான் மக்கள் மனசில் இடம் பிடிக்க முடியுமா? அதுதான் இல்லை. சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்தாலும் அவங்கள மக்கள் ஏற்றுப்பாங்கன்றதுக்கு சிறந்த உதாரணம் எம்ஜிஆர். நான் எப்படிப்பட்ட அரசியல்வாதி அப்படிங்கிறத போராட்டம் மூலமாக மக்கள்கிட்ட காட்டுறதை தாண்டி சினிமா மூலமாக அவர் ரொம்ப எளிமையாக காட்டிட்டு போயிட்டாரு. எம்ஜிஆருடைய படங்கள் பொதுவாக கம்யூனிஸ்ட் தத்துவங்களை அடிப்படையாக வச்ச மாதிரி தான் இருக்கும். அதில் வரக்கூடிய பாடல், வசனம் எல்லாமே உழைக்கிற மக்கள் பெருமைப்படுற மாதிரியும் அவங்கள ஆதரிக்கிற மாதிரியும் தான் இருக்கும். அந்த காலத்தில் பலரும் கூலி தொழிலாளிகள் தான், எல்லாருமே உழைக்கிற வர்க்கமாக தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ சொல்லவா வேணும்? ஆட்டோமேட்டிக்காக எல்லார் மனசுலையும் உழைக்கிற மக்களுக்கான ஒரே தலைவன் எம்ஜிஆர் தான் அப்படின்னு ஒரு பிராண்டாகவே பதிஞ்சிருச்சு.
அந்த ஒரு பிராண்ட் கடைசி வரைக்கும் இருந்தது. அவர் இறக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர்தான் முதலமைச்சர். சரி, இப்போ விஜய் அவர்களை பற்றி பார்க்கலாம். விஜய் அவர்களை பொறுத்தவரையில் சினிமாவில் எம்ஜிஆருக்கு மாதிரியே அவருக்கும் நிறைய ரசிகர்கள் உண்டு. ஆனால் எம்ஜிஆருக்கு இருந்த ரசிகர்கள் எல்லாமே உணர்வுபூர்வமாக அரசியல் அடிப்படை தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க. அவரை வந்து உழைக்கும் மக்களுக்கான தலைவனாக அவரை வந்து பிராண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. எம்ஜிஆர் படங்கள் மாதிரி விஜய் படங்களில் அரசியல் பெருசாக இருக்காது. அப்படி இருந்தாலும் சில வசனங்களில் தான் இருக்கும். இப்போ வரைக்கும் ஸ்கூல் பசங்க அதிக மார்க் எடுத்ததுக்கு பரிசளிப்பு விழா நடத்துறது, ஏதாவது ஒரு பேரிடர் நடக்கும்போது அவங்களுக்கு உதவி பண்ணுறதுன்னு தொண்டு நிறுவனங்கள் செய்யக்கூடிய வேலையை ஒரு அரசியல் கட்சி சார்பில் அவங்க பண்ணிட்டு இருக்கு. இதுவும் ஒரு நல்ல முயற்சி தான். ஆனால் இது மட்டுமே ஜெயிக்கிறதுக்கு பத்தாது. 2026 ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா அரசியல் ரீதியாக அவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறதான் எல்லாருமே பார்ப்பாங்க. அவர் வெற்றி, அவர் என்ன அரசியலை சூஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதுல தான் இருக்குது. இருந்தாலும் விஜய் அவர்கள் தன்னோட கட்சி கொள்கையான பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அதை அரசியலாக மாற்றினார்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். பிறப்பால் எல்லா உயிரும் சமம். இதை அடிப்படையாக வச்சு அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, சாதாரண உழைக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, பணம் அதிகமாக இருக்கிறவனாக இருந்தாலும் சரி, பணம் இல்லாத ஏழையாக இருந்தாலும் சரி, எல்லாரும் சமமாக நடத்தப்படணும் அப்படிங்கிற விஷயத்தை வெறும் பேச்சில் இல்லாமல் செயல்முறையில் அவங்க காட்ட ஆரம்பிக்கணும். எல்லாருக்கும் எல்லாம் சமமாக இருக்கணும், எல்லாம் சமமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயத்தில் ரெண்டு, ஒன்று கல்வி, இன்னொன்று மருத்துவம். இந்த ரெண்டு துறையும் காசுக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்கு வேலை செய்யக்கூடாது. தனியாரில் இருக்கிறத விட அதிகமான வசதிகள் அரசு பள்ளிகளில், அரசு மருத்துவமனைகளில் இருக்கணும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாரும் சமம் அப்படிங்கிற அந்த அடிப்படை கொள்கையை அவர் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். கல்வியும் மருத்துவமும் ஒரு மனுஷனுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகளில் ஒன்று. அது காசுக்கேற்ற மாதிரி அதோட தரம் மாறாமல் எல்லாருக்கும் இலவசமாக அது சமமாக கிடைக்கணும். இதை செயல்படுத்துறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத யோசித்து ஆராய்ஞ்சு அதுக்கு ஒரு பிளான் ரெடி பண்ணி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் தேர்தல் அறிக்கை மூலமாகவோ இல்லை ஏதோ சின்ன சின்ன போராட்டங்கள் மூலமாகவோ விழிப்புணர்வு மூலமாகவோ கொண்டு போய் அவங்க சேர்த்துக்கிட்டே இருக்கணும். சொன்ன மாதிரி நடக்கிறதுக்கான நம்பிக்கையும் விதைக்கணும். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை வாங்குறது கஷ்டமே கிடையாது, அதை விதைக்கிறது தான் கஷ்டம். பரிசளிப்பு விழா நடத்துறது, நிவாரணப் பொருட்கள் கொடுக்கறதுங்கிறதெல்லாம் யார் நினச்சாலும் முன்னுக்கு வந்தால் செய்யலாம். ஆனால் ஒரு மக்களுடைய வாழ்க்கையை மாற்றுறது தான் அரசியல் கட்சியோடைய வேலை. மக்கள் இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறையை எந்த அளவுக்கு மற்ற அரசியல் கட்சிகளை தாண்டி விஜய் அவர்கள் மாற்றுறாரு அப்படிங்கிறது தான் இங்கே பேச்சே. பார்க்கலாம், மிக விரைவில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் அவருடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம்.